வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நான் இதுக்கு முன்னாடியே சொன்னபடி ஃபீல்டில் இருந்தாலும் சரி, கலெக்டர், அடிஷனல் இப்படி இருந்தாலும் சரி, அல்லது மற்றவர்களின் மேல் ஆளுமை செலுத்துகின்ற ஒரு துறையாக இருந்தாலும் சரி, எதுலேயுமே வந்து சில நல்ல காரியங்கள் செய்ய முடியும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். அஸ்ஸாம் கேடர்லேருந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். வழக்கமாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு வர்றதுக்கு அஞ்சு வருஷம் நாங்கள் அங்கே இருக்க முடியும். அந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி போயிடணும். திரும்பி போய் எங்களுடைய காடரில் ஒரு மூணு வருஷமாவது இருக்கணும். இந்த நார்த் ஈஸ்ட் காடரில் உள்ளவங்க ரெண்டு வருஷம் இருந்தால் போதும், இருந்துட்டு அவங்க மறுபடியும் வந்துடலாம். ப்ளஸ் அந்த காடருக்கு இன்னும் சில வசதியும் பண்ணியிருந்தோம். ஏன்னா அங்கெல்லாம் நல்ல பள்ளிகள் கல்லூரிகள் இல்லைங்கிறதுனால அவங்க இந்த அஞ்சு வருஷத்தை முடிச்சுட்டு போனாலுமே அவங்க ஏற்கனவே இருந்த வீடு வந்து இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தோம். ஏன்னா பிள்ளைங்களுடைய கல்வி வந்து தொடர்ந்து ப பயில முடியும். அந்த ரெண்டு வருஷம் அவங்க முடிச்சுட்டு இங்கே வந்தோடனே பிள்ளைங்களுடைய கல்விக்கு வந்து இடைஞ்சல் இருக்காது அப்படிங்கிறதுனால குடும்பங்கள் இங்கே இருக்கும், அவங்க அங்கே போயிட்டு இன்னும் ரெண்டு வருஷம் இருந்துட்டு வருவாங்க. இப்போ இவர் வந்து அஸ்ஸாம் காடர்லேருந்து வந்திருந்தார். இவருடைய இது டென்யூர் முடிகிற நேரம். இவருக்கு புற்றுநோயால் வந்து பாதிக்கப்பட்டிருந்தார். இவருக்கு ஒரு ஒரே ஒரு பையன், அவருடைய மனைவியும் வந்து இறந்துருந்தாங்க. அப்போ இவர் வந்து ரிக்வஸ்ட் பண்ணார், என்னுடைய டென்யூர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், அந்த அஞ்சு வருஷத்துக்கு மேலேயும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி எழுதி கேட்டிருந்தார். அந்த ஃபைல் வந்து எங்ககிட்ட வந்துச்சு. அதில் வந்து துறை செயலாளர் வந்து என்ன எழுதியிருந்தார், with the tears in my eyes, என் கண்களில் ததும்பும் நீருடன் கண்ணீருடன் இந்த வேண்டுகோளை நான் மறுக்க வேண்டியவனாக இருக்கின்றேன், ஏனென்றால் அப்படி எக்ஸ்டென்ஷன் யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தார். இப்போ நான் வந்து அவர்கிட்ட போய் கேட்டேன், மினிஸ்டர்கிட்ட ஃபைலை கொடுக்கறதுக்கு முன்னாடி, சார் இது ரொம்ப டிசர்விங் கேஸ் தானே, அவர் அங்கே அசாமில் வந்து இந்த அளவுக்கு புற்றுநோய்க்கு வந்து சிறந்த மருத்துவ நிலையங்கள் இல்லை அப்படிங்கிறதுனால தானே அவர் இதை கேட்குறாரு அப்படின்னு. அவர் சொன்னார், நீ சொல்கிறது நிஜம்தான், ஆனால் பிரச்சனை என்னென்னா இந்த ஒன்று ஜென்யூன் கேஸ், இந்த ஜென்யூன் கேஸை நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்புனேன்னா நாளைக்கு பத்து நான் ஜென்யூன் கேஸ், உண்மை இல்லாத இது வந்து என்கிட்ட இந்த மாதிரியான வேண்டுகோள்கள் விடுக்கப்படும், சரியில்லாமல் கொடுக்கக்கூடாதவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்கணும்னு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் வரும், இல்லைன்னா என்னுடைய கொலீக்ஸே வந்து ஒன்று கொடுத்துருக்கீங்களே இன்னொன்று கொடுங்கம்பாங்க, அதனால் நான் வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ண முடியாது அப்படின்னாரு. அதுக்கப்புறம் சொன்னார், நீங்கள் அமைச்சர்கிட்ட போனாலும் நான் அமைச்சர் என்னை கூப்பிட்டாலும் நான் இதே தான் சொல்லுவேன், எக்ஸ்டென்ஷன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு. அப்போ நான் அமைச்சர்கிட்ட போய் இதை சொன்னோன்னே அவர் வந்து ரொம்ப சுருக்கமாக, இல்லை அது அவர் இங்கே தொடர்ந்து டெல்லியில் இருக்கணும், ஏன்னா அவர் வந்து அந்த அளவுக்கு சிரமப்படுவாருங்க, டெல்லியில் தான் இருக்கணும், அதுக்கு வேண்டியதை பாருங்கள் அப்படின்னாரு. சார் வேண்டியதை பாருங்கன்னா அவர் ஏற்கனவே எக்ஸ்டென்ஷன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு, கொடுக்கக்கூடாதுன்னு எழுதியிருக்காரு. இந்த ஃபைல் வந்து பிரைம் மினிஸ்டர் போச்சுன்னா நீங்கள் எழுதினாலுமே கொடுங்கன்னு எழுதினாலுமே பிரைம் மினிஸ்டர் வந்து நிச்சயமாக கேள்வி கேட்பார், இது சிக்கலானது ஆயிருமே அப்படின்னு. அந்த சிக்கலை தீர்க்கிறதுக்கு தானே உங்களை பிஎஸ்ஆ போட்டிருக்கேன், அது என்னென்னு பார்த்து அவருக்கு எக்ஸ்டென்ஷனுக்கு வழி பண்ணுங்கன்னாரு.
தலையில் சிக்கலோடு வெளியில் வந்து திடீர்னு எனக்கு வந்து ஒரு ஐடியா வந்தது. அதாவது எக்ஸ்டென்ஷன் கொடுக்கக்கூடாது, ஆனால் இந்த கூலிங் ஆஃப்னு சொல்லி நாங்கள் அஞ்சு வருஷம் முடித்தோடனே ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போவோம்ல, நார்த் ஈஸ்ட்டாக இருந்தால் ரெண்டு வருஷம் ஏற்கனவே சொன்னேன். நாங்கள் மற்றவங்களாம் வந்து மூணு வருஷம் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் குறைஞ்சது மூணு வருஷம் வேலை பார்க்கணும், அவங்க குறைஞ்சது ரெண்டு வருஷம் வேலை பார்க்கணும். அப்போது அந்த கூலிங் ஆஃபை வந்து ரிலாக்ஸ் பண்ணுற அதிகாரம் உண்டு, இது அரசுக்கு உண்டு. அப்போ நான் வந்து மறுபடியும் மினிஸ்டர்கிட்ட போனேன். போய் நான் வந்து சொன்னேன், இதை வந்து நம்ம வந்து இது எழுத வேண்டாம், எக்ஸ்டென்ஷன் வேணும்னு எழுத வேண்டாம். ஏன்னா மினிஸ்டர் இவர் செக்ரட்டரி ஏற்கனவே எழுதிட்டார் எக்ஸ்டென்ஷன் கொடுக்கக்கூடாதுன்னு. அதனால் நீங்கள் வந்து எழுதலாம், எக்ஸ்டென்ஷன் கொடுக்க வேண்டாம், ஆனால் அவருக்கு கூலிங் ஆஃப் கண்டிஷனை வந்து ரிலாக்ஸ் பண்ணிடுவோம். அப்போ உடனடியாக வந்து இந்த ஐந்து ஆண்டுகள் முடிந்தோன்னா இன்னொரு ஐந்து ஆண்டுகள் அவர் அங்கே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு. அவர் உடனடியாக என்கிட்ட வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், ஐந்து ஆண்டுகள் கழித்து நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா தொடர்ந்து இங்கே இருக்கிறதுக்கு என்ன வழினாரு. கொஞ்சம் கனத்த இதயத்தோடு நான் வந்து சொன்னேன், இல்லை சார், அவருக்கு முற்றிய புற்றுநோயின்னு சொல்லி அவர்கிட்ட நான் பேசினேன். அடுத்த ஐந்து ஆண்டுகள் இருக்கிறதுங்கிறதே சிரமம், எப்படியாவது என் குழந்தைய வந்து நல்ல ஸ்கூலில் படிக்க வச்சு அவனை வாழ வச்சணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு. சரி, உடனடியாக எழுதி என்கிட்ட டைப் பண்ணி கொண்டு வாங்க அப்படின்னாரு. டைப் பண்ணி கொண்டு வந்ததுக்கப்புறம் மினிஸ்டர் அதை வந்து அப்ரூவ் பண்ணார். அப்ரூவ் பண்ணி மேலே போச்சு. பிரைம் மினிஸ்டர் இதை பார்த்த உடனே மறு வார்த்தை சொல்லாமல் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் உள்ளவங்க பிரைம் மினிஸ்டர்கிட்ட கொடுத்து அதுவும் அப்ரூவ் ஆயிடுச்சு. அவர் இன்னொரு ஐந்து வருடங்கள் வரை மேக்சிமம் இங்கே இருக்க முடியும். உண்மையில் அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. அந்த ஏன்னா நான் அதுக்கப்புறம் என்னுடைய டென்யூர் முடிஞ்சு நான் வந்து மே மேற்கு வங்கத்துக்கு திரும்பி போயிட்டேன். ஆனால் மனசில் ஒரு ஆறுதல் இருந்தது, உண்மையாகவே துயரப்படுகின்ற ஒருவருக்கு உதவுவதற்கு எந்த வழியிலையாவது உதவுறதுக்கு அரசு வழி ஒன்று இருக்குது, அது என்ன வழிங்கிறத மட்டும் நம்ம பிடிச்சிட்டோம்னா அந்த மாதிரி ஆட்களுக்கும் உதவி செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி மட்டும் இருந்தது. வணக்கம்.